வணக்கம். Tamilarkalin Kural உங்கள் வீடு தேடி வருகின்றது. வணக்கம் சொந்தங்களே. அதிக காலமாக நான் வீடியோ போடவில்லை. மிகவும் வருத்தங்களாக சுகமில்லாமல் இருந்தேன். அதிக பேர் என்னுடைய வீடியோவை பார்ப்பதும் இல்லை. பரவாயில்லை, நீங்கள் பார்த்தாலும் பார்க்காவிட்டாலும் நான் போடுவேன், அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஏனென்று சொன்னால் நீங்கள் கிருஷ்ணா போன்றவர்கள் சிங்க கொடியை காட்டிக்கொண்டு வருபவர் மீது அன்பு வச்சு நீங்கள் பார்க்கின்றீர்கள், அவரை துரோகி என்கிறீர்கள் பிறகு. ஆனால் நாங்கள் ஒரு வீடியோ போட்டால், ஒரு செய்தி போட்டால் உங்களால் பார்க்க முடியாமல் இருக்கின்றது. கவலை இல்லை என்றாலும் நாங்கள் சொல்லுவதை சொல்லிக்கொண்டு தான் இருப்போம். அந்த கணக்க நியூஸ்கள் வந்து போய்விட்டது, கணக்க செய்திகள். இந்த விகாரை சம்பந்தமாக அர்ச்சுனா செய்கின்ற போராட்டங்கள், அர்ச்சுனாவுடைய நடவடிக்கைகள் எல்லாம் பார்த்தீர்கள். அர்ச்சுனா அந்த விகாரையை இடிக்க வேண்டாம் என்று சொன்னது ஒரு பெரிய தவறான விடயம் என்று அன்றைக்கே நான் சொன்னேன். இன்றைக்கும் அதே ஸ்டாண்டில் தான் இருக்கின்றேன். விகாரை இடிப்பது என்பது ஒரு பிரச்சனை ஆன விடயம் அல்ல. ஏனென்று சொன்னால் இதே மாதிரி எங்களுடைய கோயில் ஒன்று கடந்த காலங்களில் இடிக்கப்பட்டது. எங்கே என்று சொன்னால் அங்கே மன்னாரிலேயோ வவுனியாலேயோ நடந்த ஒரு பிரச்சனையில் எங்களுடைய கோயில் ஒன்று இடிக்கப்பட்டது, திருகோணமலையில் இடிக்கப்பட்டது. ஆகவே விகாரை இடிப்பதில் எந்த விதமான தவறும் இல்லை. அதை தவறு என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற தமிழர்கள் இன்னும் எனக்கு விளங்கவில்லை. இவர்கள் உண்மையாகவே தமிழர்களா, உண்மையாகவே தலைவர் பிரபாகரனின் வழி வந்தவர்களா என்று எனக்கு தெரியவில்லை. மற்றும்படி அந்த விகாரை உண்மையாக இடிக்கப்பட வேண்டும். அந்த விகாரையின் உடைய அந்த இடம் வந்து உண்மையான சொந்தக்காரர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பதில் எந்த கருத்துக்கும் மாற்றமில்லை. அடுத்த விடயம், ஜனாதிபதி வந்தார் போனார், வல்வெட்டித்துறைக்கு சென்றார். வல்வெட்டித்துறையில் எல்லாம் கணக்கு பிரச்சனைகளை எல்லாம் கதைத்திருக்கின்றார். அவர் ஏன் வல்வெட்டித்துறைக்கு போக வேண்டும் என்ற ஒரு கேள்விக்குறி உண்மையாகவே இருக்கின்றது. ஏன் அங்கே போய் இனி ஒரு போராட்டத்திற்கு இடம் கொடுக்க மாட்டேன் என்று சொல்லி ஒரு தலையங்கத்திலே பேசியிருக்கின்றார். அது மிகவும் வருந்த வேண்டிய விஷயம். அவர் அப்படி பேசியது ஒரு பெரிய ஒரு உள்ளர்த்தத்தை வைத்து சொன்ன மாதிரி ஒரு செய்தியை எங்களுக்கு தெரிவிக்கின்றது. எனவே நாங்கள் இதையெல்லாம் வந்து உங்களுக்கு சஜஷன் பண்ண முடியாது. இருந்து பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன உண்மையாக நடக்கப் போகிறது என்று சொல்லி. அடுத்ததாக இங்கே தமிழரசு கட்சிக்குள் நடந்து கொண்டிருக்கின்ற திருமுத்தங்கள் உங்களுக்கு தெரியும், என்ன மாதிரியான திருமுத்தங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது ஸ்ரீதரன் சுமந்திரன் விடயத்திலே. எது எப்படி முடிய போகிறது என்று நாங்கள் பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். என்ன இருந்தாலும் தமிழர்கள் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் தங்களுடைய சொந்த இடத்திலே தாங்களே கதைத்து தங்களை ஆள வேண்டிய ஒரு நிலைப்பாடு தான் வர வேண்டும் என்று நாங்கள் நினைக்கின்றோம். அதில் எந்த மாற்ற கருத்தும் இல்லை.
ஜனாதிபதி இது சம்பந்தமாக என்ன நடவடிக்கைகளை எடுக்கப் போகின்றார்? ஜனாதிபதியின் இப்பொழுதே அங்கே அரிசி இல்லை, பருப்பில்லை, சீனி இல்லை, எல்லாம் பிரச்சனையாக போய்கொண்டிருக்கின்றது. இதை சொன்னால் சில பேர் சொல்லுகிறார்கள் வேணுமென்றே நாங்கள் கதைக்கின்றோம் என்று சொல்லி. நிச்சயமாக உண்மை நிலைமையை நீங்களே அறிந்து கொள்ளுங்கள். பணக்காரர்களுக்கு இல்லை, உண்மைதான். ஏன்னா பணக்காரர்கள் எவ்வளவு காசு கொடுத்தும் வேண்ட தயாராக இருக்கின்றார்கள். ஆனால் வறியவர்கள், வசதி இல்லாதவர்களுக்கு நிலைமை கவலைக்கிடமாக இருக்கின்றது என்பது உண்மையான விடயம். இந்த உண்மையான விடயத்தை மக்கள் கருத்தில் கொண்டு செயல்படுங்கள் என்று தான் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். என்னுடைய வீடியோவை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால், விரும்பினீர்கள் என்றால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய விருப்பத்தின் பேரில் தான் நாங்கள் வீடியோ போடலாமே தவிர நீங்கள் விரும்பினாலும் விரும்பாட்டியும் நாங்கள் போடுவோம். ஆனால் நீங்கள் விரும்பினால் ஒவ்வொரு நாளும் போடுவோம். நீங்கள் விருப்பம் இல்லை என்றால் கிழமைக்கு ஒரு வீடியோ போடுவோம். ஓகே, அதை பார்க்கிறவர்கள் பார்க்கலாம், பார்க்காதவர்கள் பார்க்காமல் விடலாம். ஏனென்றால் இப்பொழுது சில நேரங்களில் இலங்கை செய்திகள், இலங்கை நிலவரங்களை பற்றி வீடியோ போடுவதற்கே கவலையாக இருக்கின்றது. ஏனென்றால் இந்த வியூ இல்லாதபடியால் நாங்கள் இந்தியாவுக்கு போவோம் என்று யோசிக்கின்றோம். இந்தியாவின் நிலைமைகள் மிகவும் எங்களுக்கு ஈஸியாக இருக்கின்றது. இந்தியாவோடு நாங்கள் தொடர்பில் இருக்கின்றபடியால் இந்திய செய்திகளை உடனுக்குடனாக போட்டுவிடலாம். ஆகவே உங்களுடைய விருப்பம்தான் எங்களுடைய விருப்பம். நன்றி, வணக்கம்.